ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நானும் எங்கள் தாத்தா ஒரு மொய் விருந்துக்கு தான் வந்திருக்கோம். சரி வாங்க போகலாம்.
சரி, அதுக்கு என்ன இப்ப? நான் இங்கிட்டு வா, நான் வேண்டாம்ப்பா.
குடிக்கலாம், அதுதான் குடிக்கவும் குடிப்பாங்க, கவலைப்படாதீங்க. ஆ
குடிக்கலாமா?
தாகமாக இருக்கா உங்களுக்கு?
யார் எங்க ஓடுறாரு?
ஒரு ரவுண்டு போயிட்டு வருவார்.
எலிக்க குடிச்சி.
ம், இது என்ன ரத்தமா?
சாப்பிடல. சோறு திங்க.
ஆ போட்டு கறி விருந்தில் சாப்பிட்டுட்டோம். அதனால் தியாவுக்கும் தர்ணிஷ்க்கும் சிக்கன் வாங்கிட்டு போகலான்னு வந்துட்டோம். கிலோ வந்து 145 ரூபாயாம். 145 ரூபா. சரி வாங்க வாங்கிட்டு போவோம் நம்ம. சக்கு சக்கு. ஆமாம், உங்களை யூடியூப்பில் போட்டுவிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்கள் தாத்தாவும் மொய் விருந்துக்கு போயிட்டு அப்படியே ஒரு கறியை வந்து ஒரு ஆட்டுக்கறியை வந்து நல்லா வெட்டிட்டு வந்துட்டோம். எங்கள் தாத்தா தான் வந்து மொய் போட போயிருந்தார். அதனால் அவர் கூட நான் சும்மா போயிட்டு அவரை பைக்கில் கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் அங்கே நல்லா கறியை நல்லா வளைச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரசம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ரத்த கூட்டு வச்சுருந்தாங்க, அது சாப்பிட்டுட்டு தியாவை கூட்டிகிட்டு தர்ணீஸ் ஸ்கூலுக்கு போயிட்டு தர்ணீஸ் சாப்பாடு ஊட்டிட்டு தியாவை கூட்டிகிட்டு வந்து தியா வந்து கறி சாப்பிட்டது என்னமோன்னா, ஆனால் அவங்க வந்து பன்னீர் ஜூஸ் குடிக்கிறாங்க. யாருக்கெல்லாம் எந்த ஜூஸ் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து பவன்டானா ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் 7 அப்னா பிடிக்கும். அது ரெண்டு ஃப்ளேவர் பிடிக்கும். உங்களுக்கு ஜூஸில் வந்து மேங்கோவா, லெமனா, ஆரஞ்சா, இந்த மாதிரி பன்னீரா என்ன பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜூஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரெஷ் ஜூஸ் போடுவாங்கள்ல, அதில் வந்து இந்த ஃப்ரூட் மிக்சர், லெமனு, ஆரஞ்சு, பாதாம் கீர், ரோஸ் மில்க் இதெல்லாம் போடுவாங்கள்ல, அதில் வந்து எனக்கு ரோஸ் மில்க் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் என்ன பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் எங்கள் தாத்தா போயிட்டு சாப்பிட்டுட்டு இப்போ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தர்னிஸும் ஸ்கூல் போயிருக்கான். இப்போ நான் சிக்கன் சமைச்சேன்னா தியாவும் தர்னிஸும் இப்போ சாப்பிட்ருவாங்க. ஓகே, நீங்களாம் மதியம் என்ன சாப்பிட்டீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.